Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. சின்னம்மாவை ஆதரிக்க ஐந்து கோடி, கிலி கிளப்பும் புலிப்படை. முக்குலத்தோர் புலிப்படை நிர்வாகிகளை கருணாஸ் கூண்டோடு கலைத்துவிட அதிர்ந்து போன நிர்வாகிகள் கிலி கிளப்பி வருகிறார்கள். என்னதான் பிரச்சனை என்று விசாரித்தோம். முக்குலத்தோர் புலிப்படையின் பொதுச் செயலாளராக இருந்த பாண்டித்துரை நம்மிடம் சில விஷயங்களை பகிர்ந்து கொண்டார். கருணாசை அரசியலுக்கு கொண்டு வந்து சீட் வாங்கி கொடுத்து திருவாடனையில் வெற்றி பெற வைத்தது நாங்கள்தான். பழசை மறந்து இப்போது எங்களை ஒதுக்குகிறார். அவர் பக்கா திமுக குடும்பம். அதனால்தான் அவர் தந்தை அவருக்கு கருணாநிதி என்று பெயர் வைத்திருந்தார். ஆரம்பத்தில் முக்குலத்தோர் புலிப்படை என்ற ட்ரஸ்டை சென்னையில் தொடங்கினார். அதில் முக்குலத்தோர் அல்லாத அவருடைய மனைவி, மைத்துனர், மேனேஜர் அமல்ராஜ் ஆகியோர்களை ட்ரஸ்டிகளாக நியமித்திருந்தார். எங்களுக்கு இது பிறகுதான் தெரியும். இவர் முக்குலத்தோர் முகவரி என ஒரு பாடல் சீடி வெளியிட்ட போது நல்ல கூட்டம் வந்தது. அதற்கு பின்பு கீழத்தூவலில் ஐந்து தியாகிகளின் அஞ்சலிக்கு அழைத்து வந்தேன். அதற்கு கூடிய கூட்டத்தை பார்த்ததும் இவருக்கு அரசியல் ஆசை வந்துவிட்டது. நான் அப்போது அதிமுகவில் பரமக்குடி நகர ஜெயலலிதா பேரவை பொறுப்பில் இருந்தேன். நான் சினிமாவில் சம்பாதிக்கிறேன். இந்த சமுதாயத்திற்கு ஏதாவது செய்யணும், ஏழை பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், தமிழகத்தில் நாம் ஒரு சக்தி என்பதை காட்டணும் என்று என்னிடம் அருமையாக பேசியவர் தொடர்ந்து தேவர் குரு பூஜை, மருது பாண்டியர் பூஜை, பெருங்காமநல்லூர் தியாகிகள் அஞ்சலி, வேலுநாச்சியார் அஞ்சலி நிகழ்ச்சிகளுக்கு வர ஆரம்பித்தார். சட்டமன்ற தேர்தல் வந்தபோது அவர் திமுக தான் ஜெயிக்கும் என்று எங்களிடம் சொன்னார். ஸ்டாலினுக்கு தூது விட்டார். அங்கு சீட் கிடைக்கவில்லை. நாங்கள் தான் அம்மாவை பார்க்க அப்பாயின்மெண்ட் வாங்கி அவரை அழைத்து சென்றோம். இரண்டு சீட் கேட்டோம். ஒரு சீட் என்று திருவாடானையை ஒதுக்கினார்கள். பல எதிர்ப்புகளை மீறி அங்குள்ள அதிமுகவினரை சமாதானப்படுத்தி அவரை வெற்றி பெற வைத்தோம். வேட்புமனு தாக்கல் செய்யும் போதே மாற்று வேட்பாளராக தனது மனைவியை போட்டார். அவருக்காக பாடுபடும் எங்களில் ஒருவரை தேர்வு செய்ய மனம் வரவில்லை. எம்எல்ஏவான பிறகு அவருடைய நடவடிக்கைகள் மாறத் தொடங்கின. ஒப்பந்த வேலைகளை மாவட்டத்தில் உள்ள அதிமுகவினருக்கோ எங்களுக்கோ வாங்கி தரவில்லை. முக்குலத்தோர் என்றால் இந்து, கிறிஸ்தவர், முஸ்லிம் என்று புது கோஷத்தை வைத்தார். எங்களுடைய கொடியில் தேவர் படத்தை எடுத்தார். எங்கள் கட்சி இதழில் தேவர் படத்தை எடுத்துவிட்டு மும்மத சின்னங்களை வைத்தார். இதனால் எங்களுக்கு விரிசல் ஏற்பட தொடங்கியது. கூவத்தூர் சென்றபோது எங்களை அழைத்து பக்கத்தில் ஒரு பங்களாவில் கூட்டம் போட்டார். மறுநாள் போன் போட்டு ஒரு கோடி ரூபாய் கொடுத்தார்கள். அதில் கடனை அடைத்து விட்டேன் என்று கூறினார். ஆனால் ஐந்து கோடி ரூபாய் வாங்கியதாக எங்களுக்கு உறுதியான தகவல் வந்தது. இந்நிலையில்தான் எங்களை நீக்கியுள்ளதாக கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி அறிவித்துள்ளார் என்று கூறினார். கட்சியின் துணைத் தலைவர் சந்தானகுமார் சில செய்திகளை நம்மிடம் பகிர்ந்து கொண்டார். கருணாஸ் சமுதாய மக்களை ஏமாற்றுகிறார். திருவாடானை தொகுதிக்குள் மக்கள் இவரை மறுத்த போது நாங்கள் தான் காப்பாற்றினோம். இனி முக்குலத்தோர் புலிப்படையை முறையாக நடத்துவோம் என்று கூறினார். இந்த குற்றச்சாட்டுகள் பற்றி விளக்கம் கேட்க கருணாசிடம் பேச முயன்றோம். அவர் சார்பாக முத்துராமலிங்கம் என்பவர் பேசினார். நான் முக்குலத்தோர் புலிப்படையின் முக்குலத்தோர் முகவரி இதழின் ஆசிரியர். கருணாஸ் மீது இவர்கள் கூறும் குற்றச்சாட்டுகள் அனைத்தும் நேர்மையற்றவை. அண்ணன் இவர்கள் யாரையும் கட்சியை விட்டு நீக்கவில்லை. அவர்கள் வகித்தது எல்லாம் தற்காலிக பொறுப்புதான். ட்ரஸ்டாக இருந்ததால் யாருக்கும் நிரந்தர பொறுப்பு கொடுக்கவில்லை. சமீபத்தில் தான் சொசைட்டி ஆக்டில் பதிவு செய்திருக்கிறோம். அதனால்தான் அமைப்பை கலைத்துவிட்டு புதிய நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்க உள்ளோம் என அறிவித்தோம். அதை அவர்கள் தவறாக புரிந்து கொண்டு தேவையில்லாமல் அவதூறு கிளப்புகிறார்கள். அவர் முக்குலத்தோரை மறக்கவில்லை. அந்த சமுதாய மக்களுக்காகத்தான் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் சின்னம்மாவை ஆதரிக்க பணம் வாங்கியதாக சொல்வதெல்லாம் அவதூறு என்று கூறினார். இந்த நிலையில் முக்குலத்தோர் புலிப்படையில் இருந்து கருணாஸ் நீக்கப்பட்டதாக அதன் நிர்வாகிகள் தெரிவித்தனர். காமெடி நடிகரின் கட்சி விவகாரம் சண்டை காட்சிகளுடன் பரபரப்பாக போய்க் கொண்டிருக்கிறது.
தொடர்ந்து இந்த மாதிரி பதிவுகள்லாம் பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க Vikatan டிவிக்கு. நன்றி.